ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்ம வந்து முழுமையாக நம்புகிறோம் அப்படின்னா எந்த விஷயத்தில் வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து முழுமையாக நம்புறதுக்கான காரணங்களை வந்து நம்ம தான் வந்து அவங்கக்கிட்ட வந்து இதாக இருக்கணுமே தவிர, ஆனால் வந்து அவங்க நம்மக்கிட்ட வந்து இதாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. நம்மளுக்கு முடிஞ்சதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து ஓட்டிக்க வேண்டியதுதான். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து நம்பணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரிதான், நான் இல்லைங்கல. எந்த விஷயத்துலையுமே நம்ம மற்றவங்கள வந்து நம்பி ஒரு விஷயம் வந்து செய்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களும் இருக்குது, பிடிக்காத விஷயங்களும் இருக்குது. எல்லாமே வந்து ஒரே விஷயத்தில் வந்து இதாகிடாது, மாறிடாது. ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்மளுக்கு எல்லாமே ஒரு மாறுதலான ஒரு விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய இது இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணிங்கனாலே போதும். அதுலேயே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா நம்மளுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே எதுவுமே வந்து கரெக்டாக இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சரியான ஒரு பக்குவத்துக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது. அதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். முயற்சி பண்ணால் மட்டும்தான் எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். முயற்சி இல்லாமல் நம்ம எதையும் சாதிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம், அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. முயற்சி பண்ணி தான் நானுமே வந்து எல்லா விஷயத்தையும் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு என்ன வேணுங்கிறத நம்மளே முடிவு பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து வேறு சில விஷயங்களை எப்போதுமே ஒருத்தருக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது நம்மள நம்ம வந்து எந்த அளவுக்கு நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக தான் நானும் வந்து உங்களை ஒரு சில விஷயங்களில் ஒரு முயற்சி பண்ணி நம்ம இது பண்ணுறதுக்கான இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னா, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எப்போதுமே நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து சரியான ஒரு இதில் வந்து நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியும், செய்ய முடியும். அதை தாண்டி நமக்கு எதுவும் வந்து எந்த விஷயத்துலையும் நம்மளை வந்து ஒரு முயற்சி பண்ணுறதுக்கான காரணங்கள் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக நீங்கள் யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் நம்பாதீங்க, பண்ணாதீங்க. போக போக எல்லாமே வந்து சரியாக நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். அதுக்கு மேலே நம்மளுக்கு யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து முயற்சி பண்ணணுங்கிற அவசியத்தை நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு இல்லைங்கள, எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து முயற்சிகளை வந்து நம்ம வந்து என்றைக்குமே கைவிடக்கூடாது. நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம போயிட்டுருந்தோம்னாலே நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து பார்க்குறேன். ஏன்னா நமக்கு வந்து எந்த விஷயத்துலையுமே யாரையுமே நம்பி நம்ம வந்து இருக்கக்கூடாது, நம்பினோன்னா ரொம்ப இதாக நினைப்பாங்க அப்படின்னோடனே, ஆமாம் நம்பிக்கையை நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு ஒருத்தர் நமக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து சரியான வந்து ஒரு பக்குவத்தை எடுத்துகிட்டு வரத்துக்கான காரணங்களுங்கிறது நமக்கு இல்லாதப்ப நம்ம அதையெல்லாம் வந்து இது பண்ண வேண்டியதுதான் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் வந்து எதையும் இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எப்பப்போ எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம வந்து சரியாக நடந்துக்கணுமோ அப்பப்போ அது மாதிரி நடந்துக்கிட்டோம்னாலே நம்ம போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.